அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அருமையான அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய மாணவ மாணவிய கண்மணிகளே, அர் ரியாழுல் பதிஆ கிதாபில் கிதாபுல் ஹஜ்ஜி உல் உம்ரா என்ற பாடங்களை நாம் படித்து வருகின்றோம். இதில் இஹ்ராமால் தடை செய்யப்பட்டவைகள் என்னென்ன என்பதை நாம் பார்த்து வருகிறோம். இஹ்ராமால் தடை செய்யப்பட்ட விஷயங்கள் என்ற இந்த பாடம் பாடம் அறுபதில் நாம் தொடங்கினோம். இது இந்த பாடம் அறுபத்தி ஒன்று என்பது இரண்டாம் பகுதி. அதனுடைய சில தொடர்கள் இந்த பாடத்தில் நாம் பார்க்க போகிறோம். அருமையானவர்களே, இந்த அறுபத்தி ஒன்றாவது பாடத்தில் நாம் பார்க்க இருப்பது என்னவென்றால், அதே போல கடந்த பாடத்துல நாம் என்னென்ன விஷயங்கள் நாம் பார்த்து முடித்தோம் என்பதை இங்கே மேலோட்டமாக உங்களுக்கு ஒரு முறை நினைவூட்டப்படுகிறது. அதாவது இஹ்ராமுடைய நிலையில் ஒரு மனிதருக்கு ஹராமாக்கப்பட்ட விஷயங்கள் மொத்தம் நூல் ஆசிரியர் அவர்கள் இங்கு ஏழு விஷயங்களை குறிப்பிடுகின்றார்கள். இந்த ஏழில் நாம் கடந்த பாடத்திலே நான்கு விஷயங்களை பார்த்து விட்டோம். அது என்னதெல்லாம் அப்படின்னா, அல் லுபுஸ், அதாவது இஹ்ராமுடைய நிலையில் இருந்து தைத்த ஆடை அணிதல் என்பது ஆண்களுக்கு ஹராமாக்கப்பட்டு இருக்கிறது. அப்ப அது தைத்த ஆடை என்பதுல எதெல்லாம் வரும் என்பதை பத்தி நம்ம பார்த்தோம். அதே போல பெண்களுக்கு அந்த ஆடை முறைகள் எப்படி இருக்கணும், ஆண்கள் பெண்கள் துணிகளால் எதை மறைக்க வேண்டும், எதை மறைக்கக்கூடாது, இது போன்ற விளக்கங்களை நம்ம பார்த்தோம். அதே போல அதற்கான ஃபிதியா என்ன, அப்படி தைக்கப்பட்ட ஆடை அணிந்து விட்டால் அதற்கு என்ன வாஜிபாகும், ஃபிதியா என்பது வாஜிபாகும். அந்த ஃபிதியாவுடைய விளக்கங்கள் எல்லாம் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு பிந்திய பாடங்கள்ல உங்களுக்கு தரப்படும். அதே போல இரண்டாவதாக அத்துஹுன், எண்ணெய் தேய்த்து கொள்வது. மூன்றாவதாக அத்தொய்யிபு, மனம் பூசிக்கொள்ளுதல். நான்காவதாக அல் ஜிமாஉ முகத்தமாத்துஹு, உடலுறவு கொள்ளுதல் இன்னும் அதனுடைய அதனை தூண்டக்கூடிய முன் உபகரண காரியங்கள் செய்வது. இது அனைத்துமே ஹராம். இஹ்ராமுடைய நிலையில இது எதுவுமே செய்யக்கூடாது என்ற விளக்கங்களை தெளிவாக நாம் கடந்த பாடத்திலே பார்த்துவிட்டோம். அருமையானவர்களை, இந்த பாடத்துல நம்ம வந்து மூன்று விஷயங்களை பார்க்க இருக்கின்றோம். ஏன்னா இஹ்ராமுடைய நிலையில் நூல் ஆசிரியர் அவர்கள் மொத்தம் ஏழு காரியங்கள் தடுக்கப்பட்டு இருக்கிறது என்று நமக்கு கூறுகின்றார்கள். அப்ப இன்னைக்கு பார்க்க வேண்டிய மூன்று காரியங்கள் என்ன அப்படின்னா, அக்துன் நிக்காஹு, திருமண ஒப்பந்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். ஆறாவது இசாலத்து ஷாரி அவில் துஃபுர், அதாவது முடிகளை களைதல் அல்லது நகங்களை வெட்டுறது, இது மாதிரி உள்ள விஷயங்கள். முடியை களைதல், முடியை நீக்குதல், நகம் வெட்டுதல், அது எந்த முறையின் கீழே இருந்தாலும் சரி, தலைமுடியை ஒருவர் பிடுங்கினாலும் சரி, அல்லது அதை வெட்டினாலும் சரி, அல்லது சிரைத்தாலும் சரி, அதே போல நகத்தை வெட்டுறது, நகத்தை கடிக்கிறது, இப்படி எந்த முறையில் இருந்தாலும் சரி. ஆனால் இதுல வந்து உங்களுக்கு வந்து அல் ஃபிதியத்துல் காமிலா அப்படின்னு சொல்லி பிரிப்பாங்க. ஃபிதியத்துல் காமிலா என்றால் முழுமையான ஃபிதியா என்பது எப்பொழுது அவர் மீது வாஜிபாகும் அப்படின்னா, மூன்று ரோமங்களை அவர் பிடுங்கியிருக்கணும், நீக்கி இருக்கணும், அல்லது மூன்று நகங்களை பிடுங்கி இருக்கணும் அல்லது நீக்கி இருக்கணும். அதே போல ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியா அல் ஃபிதியத்துல் முஸ்தகில்லா, தனித்தனியாக ஃபிதியா கொடுக்கணும். ரெண்டுக்கு சேர்த்து ஒரே ஃபிதியா கொடுத்துடக்கூடாது, அதையும் கவனிக்கணும். தனித்தனியாக ஃபிதியா. ஆஹ் அதே சமயத்துல ஒருவர் எண்ணிக்கையெல்லாம் தெரியல, தெரிந்தாக்கள் அவர் அறியாமலே மறந்து என்ன செஞ்சிருப்பாரு, ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு நேரத்துல வந்து முடிகளை அவர் பிடுங்கியிருக்கலாம், அல்லது முடியை அவர் களைஞ்சிருக்கலாம், அல்லது நகத்தை வெட்டியிருக்கலாம். அப்ப அதற்கெல்லாம் குறைந்தபட்சம் ஒரு ஃபிதியாவாக முத்து தாம், அவர் எத்தனை முடியை களைகிறாரோ, எத்தனை முடியை நீக்கம் செய்தாரோ, அதாவது நகம் எத்தனை நீக்கம் செய்தாரோ, அது ஒவ்வொன்றுக்கும் ஒரு முத்து தாம் கொடுக்கணும் என்று உங்களுக்கு நூலாசிரியர் அவர்கள் சொல்லுவார்கள். அடுத்து ஏழாவது விஷயம், யுஸ்தியாது குல்லி மஅகூலின் பர்ரியின், அதாவது சாப்பிடப்படக்கூடிய தரைவாழ் பிராணிகளை வந்து வேட்டையாடுதல், அது எல்லாமே ஹராம். வேட்டையாடவும் கூடாது, வேட்டையாடுவதற்கு துணை போகவும் கூடாது. அப்ப இவர் வந்து துணை போறாரு அப்படின்னா அவர் அதை விரும்புறாரு அப்படின்னு அர்த்தமாகும். அதனால துணை போகவும் கூடாது. இதை பத்தி எல்லாம் உங்களுக்கு நூல் ஆசிரியர் அவர்கள் இங்கே தெளிவாக சொல்ல இருக்கின்றார்கள். அருமையானவர்களை, நம்ம இந்த பாடத்துல இன்னொரு விஷயம் கூடுதல் தகவலாக அகதுன் நிக்காஹ் என்ற இந்த சட்டம் குறித்து கூடுதல் தகவல்களாக நாம் இன்னும் சில விஷயங்களை நாம் தெரிந்து கொண்டு இன்ஷா அல்லாஹ் நாம் இன்றைய பாடங்களை நாம் படிக்கலாம். அதற்கு முன்னதாக அருமையான அல்லாஹுவின் நல்லடியார்களை, இந்த கல்வி சேவையை நம்முடைய ரகீபு கல்வி அறக்கட்டளை தான் எடுத்து செய்து வருகின்றது. சமுதாயத்திற்கு மிகவும் ஒரு பயனுள்ள ஒரு கல்வி சேவை. மக்களுக்கு மார்க்கத்தை புரிவதற்கு எளிமையான முறையிலே யூடியூப்பின் மூலமாக பாடங்கள் பதிவிடப்பட்டு அவரவர்கள் இதை கொண்டு பயனடைந்து கொண்டு இருக்கின்றார்கள். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள். இன்னும் நமது ரகீபு கல்வி அறக்கட்டளைக்கு ஆதரவு தாருங்கள். உங்களில் யாரும் இதற்காக வேண்டி உதவிகரம் கோர்ப்பதற்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் உங்களுடைய உதவிகளை, நன்கொடைகளை, தர்மங்களை இந்த வங்கி கணக்கில் நீங்கள் தாராளமாக அனுப்பி வைக்கலாம். மேலும் ஸ்கேன் செய்ய விரும்புபவர்கள் இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து கொள்ளுங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். வாருங்கள் அருமையானவர்களே, இப்பொழுது நாம் அந்த இஹ்ராமுடைய நிலையில் இருக்கும் பொழுது திருமணம் குறித்த ஒரு சில சட்டங்களை மட்டும் கொஞ்சம் தெளிவாக விரிவான முறையிலே நாம் பார்த்து விடலாம். அருமையானவர்களே, இஹ்ராமுடைய நிலையில் ஏன் திருமணம் முடிப்பது ஹராம்? அந்த திருமணம் ஏன் அந்த ஒப்பந்தம் உண்டாகாது? அப்படி திருமணம் செய்தாலும் நிக்காஹ், அந்த நிக்காஹ் வந்து பாத்தில் என்றே இமாம்கள் நமக்கு தெளிவுபடுத்துகின்றார்கள். ஏனென்றால் இமாம் முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு ஹதீஸை பதிவு செய்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லா யன்கிஹுல் முஹ்ரிமு வலா யுன்கஹு வலா யஹ்துபு. ஒரு முஹ்ரிம் ஆகிறவன் திருமணம் செய்யக்கூடாது. லா யன்கிஹு, அவர் திருமணம் செய்யக்கூடாது, திருமணம் செய்து வைக்கவும் படாது. வேற யாராவது ஒரு முஹ்ரிம் வந்து அவருக்கு திருமணம் செய்யலாமா அப்படின்னு கேட்டா திருமணம் செய்து வைக்கவும் கூடாது. வலா யுன்கஹு, அதே போல வலா யஹ்துபு. இன்னும் சொல்ல போனால் நிச்சயம் செய்யுதல், திருமணத்திற்கான நிச்சயம், அதற்கு பிறகுதான் திருமண ஒப்பந்தம், திருமணம் நிச்சயமும் செய்யக்கூடாது. இப்படி உங்களுக்கு ஹதீஸு பதிவு செய்யப்பட்டுள்ளது. முஸ்லிம் ஷரீஃபில் இந்த ஹதீஸ் உள்ளது. அருமையானவர்களை, இங்க நம்ம ஒரு விஷயத்தை கவனிக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை இஹ்ராமுடைய நிலையில் திருமணம் முடித்தார்களா? இது இமாம்களிடையே ஒரு கருத்து வேறுபாட்டிற்கு உரிய ஒரு விஷயம். அறிஞர்களில் ஒரு பெரும் சாரார் என்ன சொல்கின்றார்கள் என்றால், அன்னை மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஹ்ராமுடைய நிலையில் திருமணம் முடிக்கவில்லை. மாறாக அவர்கள் அந்த உம்ராவுடைய அமலை முடித்த பிறகுதான் திருமணம் முடித்தார்கள். இன்னும் சொல்ல போனால் இந்த செய்தியை அன்னை மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களே அறிவிக்கின்றார்கள். அபூ ராஃபி என்ற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் அடிமையாக இருந்து உரிமை உரிமையிடப்பட்டவர் அந்த நபி தோழர் அவர்களும் இதனை அறிவிக்கின்றார்கள்.
இந்த நிகழ்வு எப்பொழுது நடக்கின்றது என்றால், தஸவ்வஜஹன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி உம்ரத்தில் கதா, உம்ரத்துல் கதாவுல தான் அன்னை மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் முடித்தார்கள். இந்த உம்ரத்துல் கலான்னு ஏன் சொல்லப்படுது அப்படின்னா, இதற்கு முந்தின ஆண்டு, அதாவது உம்ரத்துல் கதாவுடைய வருஷம் ஹிஜ்ரி ஏழாம் ஆண்டு, அதற்கு முன்னாடி ஹிஜ்ரி ஆறுல வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்ராவிற்காக வேண்டி செல்லுவார்கள். ஆனால் ஹுதைபியா என்ற இடத்துல அவர்கள் வந்து தடுக்கப்பட்டு விடுவார்கள். இப்போ அந்த உம்ரா அவங்களால செய்ய முடியாமலே போயிடும். அப்போ அந்த உம்ராவை வந்து என்ன செய்கிறாங்க, மறு வருஷம் கலா செய்து முடிக்கின்றார்கள். அப்போ இந்த ஆண்டு தான் தில்காதத்தி தில்காதா மாதத்துல அன்னை மைமூனா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் முடித்தார்கள். இப்ப கருத்து வேறுபாடு எதுல அப்படின்னா, அவங்க எஹ்ராமுடைய நிலையில் இருக்கும் பொழுது திருமணம் முடித்தார்களா அல்லது எஹ்ராமுடைய அமல்கள் அவர்கள் முடித்த பிறகு திருமணம் முடித்தார்களா? ஏன்னா உங்களுக்கு ஹதீஸ் தெளிவாக இருக்கிறது, எஹ்ராம் உடைய நிலையில் ஒருவர் இருக்கும் பொழுது அவர் திருமணம் முடிக்கக்கூடாது, திருமணம் முடித்து வைக்கவும் கூடாது, நிச்சயம் செய்யவும் கூடாது. அப்ப இப்படி இருக்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி திருமணம் முடித்தார்கள்? இதற்கு இமாம்கள் பல விளக்கங்களை நமக்கு தருகின்றார்கள். அதில் ஒன்றுதான் என்ன அப்படின்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எஹ்ராமுடைய நிலையில் அன்னை மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடிக்கவில்லை. மாறாக அந்த உம்ராவுடைய அமலை முடித்த பிறகுதான் அவர்கள் திருமணம் முடித்தார்கள். இது அல்லாமல் இன்னும் பல விளக்கங்களை தருகின்றார்கள். இதுவே நமக்கு போதுமான ஒரு விளக்கமாக இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் இந்த செய்தியை இங்க கொண்டு வருவதற்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம எஹ்ராமுடைய நிலையில் திருமணம் முடிப்பது கூடுமோ அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு வந்துவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி இந்த செய்தி உங்களுக்கு தரப்படுகிறது. இமாம் அஹ்மது ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய முஸ்னதில் ஒரு ஹதீஸை பதிவு செய்கின்றார்கள். அன் அபி ராஃபிஇன் மௌலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய மௌலா, அடிமையாக இருந்து உரிமையிடப்பட்டவருக்கு மௌலா என்று சொல்லப்படும். அவர்கள் அபு ராஃபி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஸவ்வஜ மைமூனத ஹலாலன், திட்டமாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மைமூனா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை ஹலாலான நிலையிலே திருமணம் முடித்தார். ஹலாலன் அப்படின்னா எஹ்ராமுல இருந்து வெளியான நிலையில, அதாவது அந்த உம்ராவுடைய அமலை எல்லாம் முடித்த நிலையில். வ பனாபிஹா ஹலாலன், இன்னும் ஹலாலான நிலையிலேயே அவர்களை கொண்டு இல்லறம் வாழ்க்கையை தொடங்கினார்கள். குன்துர் ரசூல பைனஹுமா. அப்ப இதை எப்படி இவ்வளவு தெளிவா சொல்றாங்க அப்படின்னா அபு ராஃபி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஏன்னா நான் அவ்விருவருக்கு மத்தியிலே அன்னை மைமூனா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மத்தியில் தூதுவராக நான் இருந்தேன். அந்த திருமண சம்பந்தப்பட்ட காரியங்கள் எல்லாம் செய்வதற்கு ஒரு தூதுவராக நான் இருந்திருக்கின்றேன். அதனால தான் என்னால் தெளிவாக சொல்ல முடியுது அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்க சொல்றாங்க. அருமையான அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த திருமணத்தை முடித்து வைத்தவர் யார் என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய பெரிய தந்தை அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான் இந்த திருமணத்தை முடித்து வைக்கின்றார்கள். ஹைர், அருமையானவர்களே, அப்ப இந்த சம்பவத்தின் மூலமாக நம்ம ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள முடிகிறது. அது என்னவென்றால், அன்னை மைமூனா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய எஹ்ராமுடைய நிலையில் அவர்கள் திருமணம் முடிக்கவில்லை. மாறாக அவர்கள் தங்களுடைய எஹ்ராமுடைய அமலை முடித்த பிறகு, உம்ராவுடைய அமலை முடித்த பிறகுதான் அவர்கள் திருமணம் முடித்து கொண்டார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. எனவே எஹ்ராமுடைய நிலையில் திருமணம் முடிப்பதும் கூடாது, திருமணம் முடித்து வைக்கவும் கூடாது, திருமண நிச்சயம் செய்வதும் கூடாது என்பதை இந்த ஹதீஸின் மூலமாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இது சம்பந்தமாகவும் நூல் ஆசிரியர் அவர்கள் நமக்கு சில சட்டங்களை தெளிவுபடுத்துகின்றார்கள். வாருங்கள், நாம் இப்பொழுது பாடங்களை படிக்கலாம். அல் ஹாமிசு, ஐந்தாவது இஹ்ராமின் மூலமாக தடுக்கப்பட்ட காரியங்கள், அக்துன் நிக்காஹி, திருமண ஒப்பந்தம் செய்து கொள்வது ஹராமாகும். ஃபயஹ்ருமு நிக்காஹுல் முஹரிம், ஒரு முஹரிம் ஆகிறவன் நிக்காஹ செய்கிறது இந்த நேரத்தில் ஹராமாகும். வலா யன்அகிது லினப்சிஹி, தனக்காக வேண்டியும், அந்த ஹூடைய லமீர் வந்து முஹரிமின் பக்கம் மீட்டிக்கொள்ளணும், முஹரிமுக்காக வேண்டியும் அந்த நிக்காக உண்டாகாது. லா யன்அகிதுன்னு சொல்றாங்க. அப்படி நிக்காக செஞ்சா கூட அந்த நிக்காக வந்து உண்டாகாது, நிக்காக ஏற்படாது. வலாலி கைரிஹி, அவன் அல்லாத மற்றவருக்காக வேண்டியும் நிக்காக உண்டாகாது. மற்றவருக்காக வேண்டியும் அப்படின்னா என்ன? அதாவது இவர் வந்து திருமணம் செய்து வைக்கிறார். திருமணம் செய்து வைக்கிறார்னா இவர் ஒன்று வலியாக ஆகுவார், அல்லது வக்கீலாக இருப்பார், அல்லது ஷாஹிதாக இருப்பார். இப்படி எந்த காரியமும் அவர் முஹரிமாக இருக்கும் பொழுது செய்யக்கூடாது. அதான் சொல்றாங்க, லா பில் வக்காலத்தி வலா பில் விலாயத்தி, வக்காலத்தை கொண்டும் மற்றவருக்கு அந்த நிக்காஹு செய்து செய்து வைக்க முடியாது. வலா பில் விலாயத்தி, விலாயத்தின் மூலமாகவும் அந்த நிக்காஹு ஒரு முஹரிமாகிறவர் மற்றவருக்கு செய்து வைக்க முடியாது. வலவுக்கானத்து ஆம்மத்தன், இந்த விலாயத்து விலாயத்து ஆம்மா விலாயத்தை ஹாசான்னு இருக்குது. விலாயத்தை ஹாசா மட்டுமல்ல, அவருக்கு விலாயத்தை ஆம்மா இருந்தாலும் சரி. விலாயத்தை ஆம்மா அப்படின்னா உதாரணமாக அவர் ஹாக்கிமாக இருக்கிறார், அல்லது அபஅதுல் வலி, விலாயத்துல வந்து ரொம்ப தூரமானவராக அவர் இருக்கிறார். இப்படி இருக்கும் பொழுது வலியாக வர்றதுல வந்து அவர் ரொம்ப தூரமானவர். இறுதியாக விலாயத்து வந்து கடைசியாக ஹாக்கிமுக்கு வந்து தரிபடும். நிக்கா முடித்து வைக்கிறதுல பொதுவாக விலாயத்து வந்து ஒரு ஹாக்கிமுக்கு தரிபடும். அப்போ இந்த ஹாக்கிமா இருக்கிறவர் இஹ்ராமுடைய நிலையில இருந்துக்கிட்டு அவர் திருமணம் முடிச்சு வைக்க முடியுமான்னு கேட்டால் திருமணம் முடித்து வைக்க முடியாது. அதாங்க சொல்றாங்க உலக காணத்து ஆம்மத்தன், அது ஆமாக இருந்தாலும் அந்த விலாயத்து பொதுவானதாக இருந்தாலும் சரியே. அடுத்து வாருங்கள். அஸ்ஸாதிசு இசாலத்து ஷெய்யிம் மின ஷஅரி அவ் மினல் அதுஃபாரி, முடியில் இருந்தோ அல்லது நகங்களில் இருந்தோ ஏதாவது ஒன்றை நீக்கம் செய்வது கூடாது. பி ஐயி தரீக்கின், எந்த ஒரு வழிமுறையின் கீழையும், எந்த ஒரு வழிமுறையை கொண்டும் அவர் என்ன செய்யக்கூடாது, இந்த காரியத்தை செய்யக்கூடாது. மின் துருக்கில் இசாலத்தி, அதை நீக்குவதற்கான வழிகளிலிருந்து. ஒரு நகத்தை நீக்கிறது அப்படின்னா உதாரணமாக பல்லால கடித்தும் என்ன செய்ய முடியும், நகத்தை நீக்க முடியும். அல்லது நை நெயில் கற்று இருக்குது, அதை வச்சு கட் பண்ணியும் நகத்தை நீ நீக்க முடியும். அல்லது கத்தி பிளேடு போன்ற பொருளை பயன்படுத்தியும் நக நகத்தை நீக்க நீக்க முடியும். அதே போல் ரோமங்கள் அப்படிதான், தலைமுடியை பிடுங்கிறதும் இருக்குது, அல்லது வெட்டுறது, தலைமுடி சிரைத்தல், இப்படி பல காரியங்கள் இருக்குது. எந்த நகம் மற்றும் முடிகளை நீக்கம் செய்வதற்கான வழிகளிலிருந்து எந்த ஒரு வழியை கொண்டும் அவர் நீக்கம் செய்வது கூடாது. அப்படி நீக்கினால் என்ன செய்யறது? ஒ தஜிபு பிகுல்லி மின்ஹுமா, அவ்விரண்டு காரியங்களிலிருந்து, ஹுமாவுடைய லமீர் வந்து அஷ்ஷஅர் அல்ஃபாரின் பக்கம் மீட்டிக்கொள்ளணும். அவ்விரண்டிலிருந்து ஒவ்வொன்றை கொண்டும் தனித்தனியாக, அவர் தலைமுடியை நீக்கம் செஞ்சார் அப்படின்னா தலைமுடிக்கு ஃபிதியா, நகத்தை நீக்கம் செஞ்சார் அப்படின்னா நகத்துக்கு ஃபிதியா, சரியா? அப்ப அவ்விரண்டிலிருந்து ஒவ்வொன்றை கொண்டும் வாஜிபாகும் ஃபிதியத்துன் முஸ்தகில்லத்துன், தனித்தனியான ஃபிதியா. முஸ்தகில்லத்துன் அப்படின்னா தனித்தனியாக அப்படின்னு அர்த்தம். தனித்தனியான ஃபிதியா வந்து அவருக்கு வாஜிபாக ஆகும். வலோ மஅன் நிசியானி, மறதியை கொண்டு அது இருந்தாலும் சரியே. பாருங்க, இங்க வந்து நிசியான சேர்த்துக்கிட்டாங்க. அமதன் முன்னாடி ஆரம்பத்துல பார்த்தீங்கன்னா அமதன் அப்படிங்கிற சட்டம் கொண்டு வந்தாங்க. இங்க வந்து மறதியாக இந்த செயலை அவர் செஞ்சாலும் அவர் வந்து ஃபிதியா கொடுக்கணும். அப்ப நம்ம வந்து இந்த அமல்கள் செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு உணர்வுல ஒரு கவனத்தோடு இருக்கணும் என்பதை தான் இந்த இடத்துல நம்ம உணர முடிகிறது. ஹைர். இப்போ வலா தஜிபுல் ஃபிதியத்துல் காமிலத்து, முழுமையான ஃபிதியா என்பது எப்பொழுது வாஜிபாகும்? இல்லா பி சலாசி ஷஅராத்தின், மூன்று முடிகளிலேயே தவிர. அப்போ மூன்று முடிகளை அவர் நீக்கியிருந்தார் அப்படின்னா அங்க ஃபிதியத்துல் காமிலா வாஜிபாகும். அவ் சலாசதி அலுஃபாரின், அல்லது மூன்று நகங்களை அவர் நீக்கியிருந்தார் என்றால் அங்கே ஃபிதியத்துல் காமிலா வாஜிபாகும். ஃபி ஜமானின் வ மகானின் வாஹிதின், ஒரே காலத்துல இன்னும் ஒரே இடத்துல, ஒரே காலத்துல ஒரே நேரத்துல ஒரே இடத்துல இருந்து அவர் என்ன செஞ்சிட்டாரு, மூன்று முடியை அவர் நீக்கம் செய்து இருந்தார் என்றாலோ, அல்லது மூன்று நகங்களை நீக்கம் செய்து இருந்தார் என்றாலோ, அல்லது இவர் வந்து எப்படி செய்யறாரு அப்படின்னா மூன்று முடியையும் நீக்கம் செஞ்சிருக்கிறார், மூன்று நகங்களையும் நீக்கம் செஞ்சிருக்கிறார் அப்படின்னா அப்ப அதுக்கு தனியா ஃபிதியா, இதுக்கு தனியா ஃபிதியா, இப்படி அவர் என்ன செய்யணும், கொடுக்க வேண்டும். ஃபிதியத்துல் காமிலா அவர் மீது வாஜிபாக ஆகும். பைன் தஅத்தத ஜம ஜமானு அவில் மகானு. சரி, இங்கிருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது மூன்று முடிகள்லாம் இல்லை, அவர் அறியாமலேயே சில நேரத்துல நகத்தை கடிச்சிருவார் அல்லது ரோமத்தை பிடுங்கிடுவார். அது வெவ்வேறுபட்ட காலத்திலே அல்லது வெவ்வேறுபட்ட இடங்களிலே அது நிகழ்ந்தது என்றால் ஒஜப ஃபி குல்லி ஷஅரத்தின், ஒவ்வொரு ரோமத்திற்காக வேண்டியும், குல்லி லஃபுரின், அதே போல குல்லி லுஃபுரின், ஒவ்வொரு நகத்திற்காக வேண்டியும் என்ன சொல்றாங்க, ஃபைன் தஅத்தத ஜமானு அவில் மகானு, இந்த காலமும் அல்லது அந்த இடமும் பலதரப்பட்டதாக இருந்தால் வஜப ஃபீ குல்லி ஷஅரத்தின் வ குல்லி துஃபுரின், ஒவ்வொரு முடி இன்னும் ஒவ்வொரு நகத்தினுடைய விஷயத்திலே வாஜிபாகும் முத்து துஆமின், ஒரு முத்து உணவு அவர் மீது வாஜிபாக ஆகும். இதற்கு தான் இந்த ஃபிதியா என்பது. அல் ஃபிதியத்துல் காமிலா என்பது வேற. அல் ஃபிதியத்துல் காமிலானா நீங்க என்ன புரிஞ்சிடக்கூடாது, முத்து துஆம் அப்படின்னு சொல்லி புரிஞ்சிடக்கூடாது. ஃபிதியத்துல் காமிலா என்பது இதனுடைய விளக்கங்கள் எல்லாம் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் பின்னாடி சொல்லுவாங்க. அதே போல் பெரும்பாலும் ஃபிதியான்னு வரக்கூடிய இடத்துல உங்களுக்கு அநேகமாக ஷாத்து, ஒரு ஆடு அறுத்து பலியிட வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல வரும். பின்னாடி இன்ஷா அல்லாஹ் நம்ம அதை பற்றி தெளிவாக பார்க்கலாம். வலவு கசுரத்தி ஷுஊரு வல் அதுஃபாரு, அப்ப மூன்று ரோமங்கள் என்று அல்லாமல் பலதரப்பட்ட காலத்திலும் பலதரப்பட்ட இடங்களிலும் இருந்து அவர் ஒவ்வொரு தடவையும் அவர் நகத்தை கட் பண்ணக்கூடியவராக இருந்தார், அல்லது ரோமங்களை பிடுங்கக்கூடியவராக, முடிகளை கட் செய்யக்கூடியவராக இருந்தார் என்றால் அது அதிகமாக இருந்தாலும் சரி, ஒலவு கசுரத்தி ஷுஊர், அந்த முடிகள் அதிகமாக இருந்தாலும் சரி, ஒல அதுஃபார், அந்த நகங்கள் அதிகமாக இருந்தாலும் சரியே, மொத்தத்தில் பலதரப்பட்டதற்காக வேண்டி வஜப ஃபி குல்லி ஷஅரத்தின், ஒவ்வொரு முடிக்கும் ஒரு ஃபிதியா, முத்து தாம் என்பது அவருக்கு ஃபிதியாவாக ஆகும். அப்போ அது எத்தனை அப்படிங்கிறத ஒரு குத்து மதிப்பாக ஒரு மேலோட்டமாக கணக்கு பண்ணி என்ன செய்யணும், முத்து தாம், ஒரு தா ஒரு முத்து அளவு கொண்ட உணவு அவர் கொடுத்து கொள்ள வேண்டும். அஸ்ஸாபிஉ ஏழாவது, அடுத்து ஏழாவது இஹ்ராமில் வந்து தடுக்கப்பட்ட விஷயங்கள் ஏழாவது விஷயம் அத்தஅர்ருது லிஷையின் மின் சுயூதில் பர்ரில் வஹ்ஷியதி அல் மாகூலதி. அல் வஹ்ஷியா என்றால், அத்தஅர்ருத் என்றால் சமர்ப்பித்தல், தூண்டுதல், செய்யுதல் என்ற ஒரு அர்த்தத்தை இது தருகிறது. லிஷையின் ஏதாவது ஒன்றுக்காக வேண்டி ஒரு காரியத்தை செய்யுதல். மின் சுயூதில் பர்ரில் வஹஷியத்தில் மஅகூலத்தி, அல் பர் என்றால் தரைப்பகுதி, அல் வஹஷியா என்றால் காட்டு உயிர்வாழ் பிராணிகள், அல் மஅகூலத்தி அதுவும் சாப்பிடப்படக்கூடிய காட்டு உயிர்வாழ் பிராணிகள், சுயூத் என்றால் வேட்டைகள், வேட்டையாடுதல். அத்தஅருல், அதாவது இந்த இபாரத் தஅருல் என்ற வார்த்தையை எதுக்காண்டி கொண்டு வந்திருக்கிறாங்கன்னா, இவர் நேரடியாக வேட்டையாடுதல் என்று ஒன்று இருக்கிறது, அல்லது வேட்டைக்கு தூண்டுதலாக இருக்கிறது. அத்தஅருலு லிஷையின் ஏதாவது ஒன்றை கொண்டு செய்யுதல், தூண்டுதல், ஏதோ ஒரு காரணத்திற்காண்டி, எந்த எதில் இருந்தும் மின் சுயூதில் பர்ரில் வஹஷியத்தில் மஅகூலத்தி சாப்பிடப்படக்கூடிய காட்டில் வசிக்கக்கூடிய காட்டு பிராணிகள், தரைவாழ் பிராணிகள், காட்டு தரைவாழ் பிராணிகளை வேட்டையாடுதல் இது கூடாது. வலவ் ஹாரிஜ அருளில் ஹரமி, ஹரமினுடைய பூமியின் வெளியே இருந்தாலும் சரியே. எஹ்ராமுடைய நிலையில இருக்கும்போது அவர் செய்யக்கூடாது. ஹரமுக்கு வெளியே தானே, அதனால வேட்டையாடலாமே அப்படின்னு இல்லை. ஹரமுக்கு வெளியே இருந்தாலும் அவர் எஹ்ராம்ல இருக்கிறதுனால அவருக்கு ஹராம் ஆகும். அர்துல் ஹரம் அப்படின்னா அது ஒரு குறிப்பிட்ட ஒரு எல்கையை கொண்டது. ஹரம் அந்த பகுதியில் நம்ம போனோன்னா உங்களுக்கு அந்த எல்கை தெரியப்படுத்துவாங்க, எங்கே எதுவெல்லாம் ஹரமில் சேருது, எது ஹரமுக்கு வெளியே சேருது, அவுட் சைடில் சேருது அப்படிங்கிறது. ஒலா எஜிபுல் ஜஸா உ ஃபீஹா, இந்த விஷயத்திலே எதுல, அதாவது இந்த தரைவாழ் பிராணியை வேட்டையாடும் விஷயத்திலே ஜஸா பரிகாரம் வாஜிபாக ஆகாது, இல்லா பில் இத்லாஃபி, அந்த பிராணி அழிந்து விட்டாலே தவிர. அந்த பிராணி முழுமையாக அது அழிந்து விட்டது, அதாவது அதனுடைய உயிர் போயிடுச்சு என்றாலும், அல்லது குறிப்பிட்ட ஒரு பகுதியில் அழிவு ஏற்பட்டது, குறிப்பிட்ட ஒரு பகுதியில் அழிவு ஏற்பட்டது அப்படின்னா அதுக்கேற்ப ஜஸா. மொத்தமாகவே அந்த பிராணியே இறந்து போச்சு, செத்து போச்சு வேட்டையாடி அப்படின்னா அதற்கு ஒரு ஜஸா. அதை தான் இங்கே சொல்கிறாங்க, வலா எஜிபுல் ஜஸா உஃபீஹா இல்லா பில் இத்லாஃபி, அந்த பிராணி அழிந்து விடுவது கொண்டே தவிர இதிலே ஜஸா என்பது பகரம், பரிகாரம் என்பது வாஜிபாக ஆகாது. வலோ மஅன்னிசியான், இங்கேயும் மறதியுடன் இருந்தாலும் சரியே, இந்த செயல் மறதியோடு இருந்தாலும் சரியே. சரி, இங்க அதற்கான பரிகாரம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத சொல்றாங்க. வ தஜிபுல் முமாசலத்து ஃபி திமானிஹா, அதாவது இந்த பிராணிகளை வேட்டையாடுறதுல வந்து முமாசலா மிசில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜஸா வந்து மிசில். எந்த பிராணியை அவர் வேட்டையாடினாரோ அந்த பிராணிக்கு நிகராக இன்னொரு பிராணி பொறுப்பாக ஆகும். இது எல்லாமே உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் பின்னாடி பாடத்துல வரும். உதாரணமாக ஒரு நெருப்பு கோழி இருக்குதுல்ல, நெருப்பு கோழியை அவர் வேட்டையாடினார் என்றால் இப்போ அதுக்கு நிகராக அந்த நெருப்பு கோழிக்கு நிகராக எது வரும் அப்படின்னா ஒரு ஒட்டகம் வரும். அப்போ அந்த ஒட்டகத்தை தான் அவர் வந்து என்ன செய்யணும், ஜஸாவாக கொடுக்கணும். இதே மாதிரி அப்போ அப்போ வேட்டையாடப்பட்ட அந்த பிராணிகளுக்கு சரிநிகராக ஆடு, மாடு, ஒட்டகம் இவைகளில் எது ஜஸாவாக வருகிறதோ அதைத்தான் கொடுக்க வேண்டும். அது உயர்ந்தது தாழ்ந்தது என்று பார்க்க முடியாது. இதுக்கு இதுக்கு பேர் தான் மிசில். அதுக்கு நிகராக அதை மட்டும்தான் நம்ம கொடுக்கணும். இது உயர்ந்தது தானே, ஒரு தாழ்ந்த பொருளை வேட்டையாடினதுக்காக வேண்டி உயர்ந்த பொருளை வந்து மிசிலாக ஆக்க முடியுமான்னு கேட்டால் ஆக்க முடியாது. அதை தான் சொல்கிறாங்க. அப்போ எங்கே ஆடு ஜஸாவாக கொடுக்க வேண்டுமோ அங்கே ஆட்டை தான் ஜஸாவாக கொடுக்க வேண்டும். அந்த இடத்துல போய் என்ன செய்யக்கூடாது, மாட்டையோ அல்லது ஒட்டகத்தையோ ஜஸாவாக கொடுக்கக்கூடாது. அப்போ ஒட்டகத்தை ஜஸாவாக கொடுக்கணும் அப்படின்னா அங்கே ஒட்டகத்தை தான் என்ன செய்யணும், ஜஸாவாக கொடுக்கணும், பகரமாக அவர் கொடுக்கணும். வேட்டையாடப்பட்ட அந்த பிராணிக்கு நிகராக ஒட்டகம் தான் அவங்க வந்து என்ன செய்யுது, ஜஸாவாக வருது அப்படின்னு சொன்னோன்னா ப பகரமாக வருகிறது என்றால் அப்போ அவர் ஒட்டகத்தை தான் கொடுக்கணும். அதுக்காக வேண்டி அவர் வந்து ஒரு பத்து ஒட்டகத்துக்கு பதிலாட்டு நான் வந்து என்ன செய்கிறேன், ஒரு பத்து ஆட்டை வந்து நான் வந்து ஜஸாவாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியுமான்னு கேட்டால் அப்படி சொல்ல முடியாது. அதை தான் இங்கே சொல்கிறாங்க. வ தஜிபுல் முமாசலத்து ஃபீ திமானிஹா, இந்த காட்டில் வசிக்கக்கூடிய சாப்பிடப்படக்கூடிய அந்த தரைவாழ் பிராணிகளை வேட்டையாடி வேட்டையாடியதினால் ஏற்படக்கூட ஏற்படும் அந்த பொறுப்பிலே, லிமான்னா பொறுப்புன்னு அர்த்தம், அல்லது அதற்கு பகரத்திலே அப்படின்னு சொல்லலாம். லிமான் என்பதனுடைய நேரடி பொருள் அதனுடைய பொறுப்பிலே முமாசலத் வாஜிபாகும். முமாசலா என்பது வாஜிபாகும். அப்போ அதற்கு நிகராக எது இருக்கிறதோ அதுதான் கொடுக்கணும். அப்போ இதுல இருந்து ஒரு சட்டம் நமக்கு நூல் ஆசிரியர் அவர்கள் எடுக்கின்றார்கள். பல துஜிசி உல் பதனத்து அனில்லதி வஜபத்து ஃபீஹி ஷாத்துன், எதிலே ஷாத்து ஆடு வாஜிபாக ஆனதோ அத்தகைய ஒன்றை தொட்டும் பதனா என்பது ஒட்டகம் என்பது ஜஸாவாக ஆகாது, அதற்கு நிகராக வராது. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டை விட ஒட்டகம் வந்து உயர்ந்த பொருள் தான். விலையாலும் அது உயர்ந்தது. அதே போல் உருவ அமைப்புலையும் பார்த்தீங்கன்னா அது உயர்ந்தது. இருந்தாலும் முமாசலத் கவனிக்கப்படும். உயர்ந்தது தாழ்ந்தது என்றெல்லாம் க கருத்து கிடையாது. வேட்டையாடக்கூடாது, நீங்கள் வேட்டையாடிட்டீங்க, அப்போ வேட்டையாடப்பட்ட அந்த பொருள், அந்த பிராணி இந்த மூன்றில் எதோடு அது நிகராகும். இது எல்லாம் உங்களுக்கு தனியாக மார்க்க அறிஞர்கள் நமக்கு வந்து முமாசலத்து எது எது எதற்கு மிசிலாக ஆகும் என்பதையெல்லாம் நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் அந்த பாடத்திலே கூட உங்களுக்கு வந்து பின்னாடி சொல்லுவாங்க இன்ஷா அல்லாஹ். ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அருமையான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அப்போ இன்றைய பாடத்தில் நம்ம எஹ்ராமை கொண்டு தடுக்கப்பட்ட இந்த ஏழு காரியங்கள் என்னென்ன என்பதை நாம் தெரிந்து கொண்டோம். இன்னும் இதனுடைய தொடரில் மற்ற சில விஷயங்களை நாம் அடுத்து பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.